வேணும்னு கேட்டிருக்காங்க. அரங்கம் என்பது அது வந்து ஒரு கட்டடமாக கட்டணும் அரங்கங்கிறத. அது இப்போ இப்போதைக்கு நம்ம மாணவர்கள்லாம் நல்லா ஹெல்த்தாக இருக்கணும். அது ஓப்பன் கிரவுண்டே இருந்தால் போதும். ஒரு நல்ல மேடை, அதில் வந்து நாடகம் நடத்துறதுக்கு, நம்ம விளையாட்டு போட்டி நடத்தி பரிசு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். எல்லா போட்டிகளையும் அந்த மேடையில் நடத்தலாம். பேச்சு போட்டி, கவிதை போட்டி எல்லாம் நடத்தலாம். ஆக இந்த பள்ளி ஒரு தலை சிறந்த பள்ளியாக தமிழ்நாட்டில் உயர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அந்த ஆசைக்கு எப்பொழுதும் உறுதியாக இருப்பேன் என்பதை மட்டும் சொல்லி, இன்னும் சில விஷயங்களை எனக்கு தந்திருக்கிறார்கள், அதையும் நிறைவேற்றி தருவோம் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு என்று சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த இரண்டு மாணவி மாணவர் சைக்கிள் மேல கொண்டு வாங்க ரெண்டு.
அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பெரியோர்களுக்கும் பயனாளிகளுக்கும் இந்த பயன்பெற வருகை புரிந்துள்ள நமது மாணவ மாணவியர் மற்றும் பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது இனிய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் இன்று விலையில்லா மிதிவண்டி.